நானும் என்னோடு கோவை மாவட்டத்திலிருந்து தொழிற்சங்கத்துடைய தலைவர் கோவை பாரதி அவர்களும், மாவட்ட மாநகர் மாவட்ட பொருளாளர் ரங்கராஜ் அவர்களும், தொழிற்சங்க நிர்வாகிகளும், மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் senthilbalaji அவர்களோடு சேர்ந்து கலந்து பேசி இன்றைக்கு கழக தலைவர் மரியாதைக்குரிய மக்களின் முதல்வர், தமிழக முதல்வர், ஏழை எளியவருடைய வாழ்க்கையில் அன்றாட அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக சிறப்பான ஆட்சி நடத்துகிற முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களை இணைத்து கொண்டோம். 1971 14 வயதில் திமுகவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு செயல்பட்ட நான் இவ்வளவு நாள் கழித்து மீண்டும் தாய் கழகத்தில் இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பை கொடுத்தமைக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து, இந்த 4.5 ஆண்டு காலமாக 2017 பிப்ரவரி 14ஆம் தேதியிலிருந்து 2021 வரை ஒரு சுனாமி வந்து நாட்டில் அழிவை ஏற்படுத்தியதைப் போல் எடப்பாடி தலைமையில் ஒரு பெரிய சுனாமியாக மக்களை ஏமாற்றி, நாட்டை ஏமாற்றி, தமிழ்நாட்டை அழிவு பாதைக்கு அழைத்து சென்ற அவருடைய செயல்பாட்டின் மூலம் இன்றைக்கு தமிழ்நாடு சீரழிந்ததை இன்றைக்கு சீர்படுத்தி இந்த 1.5 ஆண்டு காலத்தில் மக்களுடைய மனநிலையை புரிந்து ஏழை எளியவர்களுக்காக மக்களாட்சியை நடத்துகிற, மக்களாட்சி தத்துவத்தை செயல்படுத்துகிற சமூக நீதியின் பாதுகாவலர் அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நாங்கள் செயல்பட வந்திருப்பதும், நான் 4.5 ஆண்டு காலமாக அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி பேசியதற்கு இன்றைய தினம் நான் மக்களிடத்தில் பாவ மன்னிப்பாக கேட்டுக்கொள்கிறேன். காரணம், இன்றைய ஆட்சியில் சிறப்பான செயல்பாடுகள், குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள் 3.5 கோடி பேர் வாக்காளர்களாக உள்ளார்கள். அதில் 1.5 கோடி பெண்கள் தினசரி இன்றைக்கு பஸ்களில் பேரனை பார்ப்பதற்கு, குழந்தைகளை பார்ப்பதற்கு, தாய் வீட்டுக்கு செல்லுகிற பெண்கள், கூலி வேலைக்கு செல்கிற பெண்கள், போசியில் சாப்பாடு எடுத்துக்கொண்டு பாத்திரத்தோடு வருகிற பெண்கள், கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு வேலைக்கு வருகிறார்களே, அத்தனை பேரும் தினசரி 60 ரூபாய் 70 ரூபாய் பஸ் கட்டணம் மிச்சமாகிறது. மாதம் 1700லேருந்து 2000 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப பெண்களும் சேமிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களுடைய ஆதரவு நம்முடைய முதலமைச்சருக்கு எப்பொழுதும் உண்டு. இன்றைய தினம் எங்கு பார்த்தாலும் தமிழகம் முழுவதும் எந்த ஒரு வியாபாரியும் பாதிக்காத அளவுக்கு, எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், மின்சார தட்டுப்பாடு இல்லாமல் தமிழகம் முழுவதும் முறையாக மின்சாரத்தை வழங்கி இன்றைக்கு தமிழகம் தன்னிறைவு பெற்ற மின்சாரத்துறையாக செயல்படுத்துகிறார்கள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு 100 யூனிட் மின்சாரம் கொடுப்பதை ஏதோ நிறுத்தி விடுவார்கள் என்று தவறான பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை என்றைக்கும் வராது. இன்றைக்கு மின்சாரத்துறையில் சிறப்பாக சீரமைத்து தங்கமணி அமைச்சராக இருக்கின்ற பொழுது 10,000 விவசாயிகளுக்கு தான் இலவச மின்சாரம் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய தினம் 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இன்றைக்கு இலவச மின்சார இணைப்புகளை கொடுத்து விவசாயிகள் வாழ்வில் ஒளி விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களும். இப்படி ஏராளமான திட்டங்களை கொடுத்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்கிற திட்டம் 1000 ரூபாய் படிக்கிற பெண்களுக்கு கல்லூரிக்கு செல்லுபவர்களுக்கு கொடுக்கிறார்களே, அதன் மூலம் இன்றைக்கு 16 லட்சத்துக்கும் அதிகமான பெண் குழந்தைகள் இன்றைக்கு அந்த பலனை அனுபவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய திமுக ஆட்சியருடைய செயல்பாடுகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி சிறப்பாக செயல்பட்டு மீண்டும் தொடர்ந்து தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் காலிலே விழுந்து கொள்ளைப்புற வழியாக ஆட்சியை நடத்திய எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசுவதற்கு யோகிதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அதிமுக என்கிற கட்சி இப்பொழுது கம்பெனியாகிவிட்டது. அதனால் உண்மையான அதிமுக தொண்டர்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமை ஏற்று திராவிட பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் என்றைக்கும் செயல்படுவதற்காக வேரோடு ஜாதி கட்சியை ஒழிக்க வேண்டும், வேரோடு மதவாத கட்சி ஒழிக்க வேண்டும். 50 கிலோமீட்டருக்கு ஒரு ஆள் இருக்கிறவர்களெல்லாம் முதலமைச்சரை பற்றி பேசுகிறார்கள். அப்படிப்பட்ட கட்சிகளை அடக்குகின்ற சக்தியாக நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுவோம். திமுகவில் தமிழகத்திலிருந்து என்னோடு ஆதரவாக செயல்பட்டு பேசிக் கொண்டிருப்பவர்கள் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 5000 பேர் விரைவில் முதலமைச்சர் அவர்கள் நேரம் கொடுத்ததும் நாங்கள் திமுகவில் அத்தனை பேரும் கொண்டு வந்து இணைத்து சிறப்பாக செயல்படுவோம். கோவை மாவட்டம் என்றால் திமுகவோட கோட்டை என்பதனை அண்ணன் senthilbalaji அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து நாங்களும் அந்த பணியில் ஈடுபடுவோம். நிச்சயம் தொடர்ந்து உங்களை சந்தித்துக் கொண்டிருப்போம். வணக்கம்.
சார், ஒரே ஒரு சார், கடந்த 2015 வந்து நீங்க வந்து அப்போ திமுக தலைவர் கலைஞரை விமர்சனம் பண்ணாலதான் நீங்க காங்கிரஸ் கட்சியில் நீக்கப்பட்டீங்க. இப்ப நீங்க வந்து இப்ப திமுக சேர்ந்திருக்கீங்க. இந்த தருணம் எப்படி தொடர்றீங்க நீங்க?
கலைஞர் விமர்சனம் பண்ணுங்கிறது அந்த வார்த்தையே இல்லையே.
அதாவது அப்போ வந்து காங்கிரஸ் வந்து கருணாநிதி காங்கிரஸா செயல்படுது அப்படின்னு சொல்லி நீங்க விமர்சனம் பண்ணியிருந்தீங்க.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து,
அப்ப
அதாவது காங்கிரஸ் கட்சியில் வந்து அன்னைக்கு வந்து தவறான செயல்பாடுகள் நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பிடிக்காம தான் நான் காங்கிரஸ் விட்டு நான் தான் வெளியே போன ஒழிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து யாரும் என்னை நீக்கல.
சார், அதிமுகவுடைய தீவிர சார், அதிமுகவோட தீவிர நம்ம உறுப்பினரா இருந்தீங்க. இப்ப திடீர்னு திமுகவுக்கு வரதுக்கான காரணம் என்ன சார்?
தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்காக செயல்படுகிற ஆட்சி திராவிட பாரம்பரியம் தான் தமிழ்நாட்டை ஆள முடியும். எந்த மதவாத கட்சியும் தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. மதவாத கட்சி தலைவர்களுக்காக இடுப்பில் வேட்டி கட்டி கொண்டு சாமியார்களைப் போல் வேலை செய்கிற அதிமுக தலைவரோடு இருக்க நான் விரும்பவில்லை. தெளிவான முடிவெடுத்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன்.